அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் நண்பர்களே, இன்றைக்கு இலங்கையில் ஒரு மகிழ்ச்சியான நாள். மெயினாக சொல்ல போனால் பாராளுமன்றத்தில் ஒரு மகிழ்ச்சியான விடயம் நடந்திருக்கு. எப்படின்னு பார்த்தா, இந்த பழைய ஹீரோக்கள் எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கி, அந்த பழைய வேட்டி எல்லாத்தையும் வெளியில கலைச்சு, அதே மாதிரி பழைய சாரி எல்லாத்தையும் வெளியில கலைச்சு, இன்றைக்கு ஒரு புது இலங்கையை உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த நாட்டு மக்கள். அந்த நாட்டு மக்கள் உண்மையை சொல்ல போனால் இப்போ பெருமையும் மகிழ்ச்சியுமா இருக்கிறன்றது எனக்கு புரியக்கூடியா இருக்குது. அதில் நானும் ஒரு ஆளாக இருந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக மகிழ்ச்சி அடைகிறேன் இப்படியான விடயங்கள் நடந்தேறியதுக்கு. அதாவது இவ்வளோ காலம் இந்த அரசாங்கங்கள் பலர் வந்து எங்களை ஆண்டதை நாங்கள் பார்த்தோம். ஆனால் இப்போ தான் எங்களுக்கு அது புரியுது, இவ்வளோ பேக்காட்டுன்றது. நிச்சயமாக இப்போ புதுசாக வந்த ஜனாதிபதி வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு விடயம் தரப்போகிறது இல்லைன்றதும் விளங்குது. அதாவது 13ஆம் திருத்த சட்டமோ இல்லாட்டி தமிழர்களுக்கு நடந்த இந்த இனப்படுகொலையை பற்றி விசாரணையோ அது இது ஒன்றுமே நடக்க போகிறது இல்லைன்றது வடிவ தெளின விளங்குது. ஆனால் நாடு ஒற்றுமையாக இருக்கணும், ஊழல்வாதிகளை ஒழிக்கணும், பணம் அதாவது திருடர்களிடமிருந்து பணத்தை மீண்டும் நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் என்ற கொள்கையோடு இருக்கிறபடியா, அதாவது என்ன ஒரு விடயத்தை நான் அதில் சுட்டி காட்ட விரும்புகிறேன். எப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை புலிகள் என்ற பணம், விடுதலை புலிகள் என்ற வங்கி, விடுதலை புலிகள் என்ற நகை, விடுதலை புலிகள் என்ற வாகனம், விடுதலை புலிகள் என்ற பல சொத்து மதிப்புகள், அதாவது இந்த உலகையே பார்க்க வச்சு ஒரு யுத்தத்தை நடத்தி அந்த விடுதலை புலிகள் புலம்பெயர்ந்த தேசங்கள்ட்ட இருந்து பணத்தை திரட்டி வாங்கிய விடுதலை புலிகள், அது அந்த பணம் கடைசி யுத்தத்தில் எங்கே போனது, ஆற்ற கைக்கு கைமாறியது? அதாவது கடைசி யுத்தத்தில் நடந்த சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் யார் யார்? அதாவது இராணுவத்தில் இருந்த அவர் சரத் பொன்சேகா அவர்களா இல்லாட்டி ராஜபக்ச குடும்பமா இதை திருடியது? ஸோ இதை பற்றியும் ஒரு விசாரணை நிச்சயமாக கொண்டு வர வேண்டும். அதாவது இதுவும் ஒரு பெரிய சொத்து. அதாவது அரசாங்கம் இல்லாமலே ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு நாட்டை கட்டி காத்து கொண்டு வந்து அந்த விடுதலை புலிகள் என்ற சொத்து அது வந்து சென்றாலும் அந்த நாட்டுக்குத்தான் லாபம், அந்த நாட்டுக்குத்தான் நன்மை. ஸோ அந்த பணத்தையும் தேடி பிடித்து இவர்களுக்கு உரிய தண்டனை, அது இராணுவ தளபதியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ராஜபக்ச குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த பணம் எங்கே என்றது நார்மலாக உங்களுக்கு வாக்கு போட்ட மக்கள் வடக்கில் இருக்கிறவர்கள் கேட்கிறார்கள் என்று நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவர்கள் வாக்கு போட்டது எல்லாத்துக்கும் சேர்த்து தான். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க, என்ன தீர்ப்பளிக்க போறீங்கன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ முடிந்தால் இதை பற்றியான அவருடைய கட்சிகள், தமிழ் கட்சிகள், அரசியல்வாதிகள் இதையும் கொஞ்சம் கேட்டுத்தான் பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.